இந்த மாட்டுக்கு பரிசு இல்ல.
பிரைஸ் வாங்கிட்டு போ பாய், விளையாடு பிரைஸ் வாங்கிட்டு போ, வாங்கிட்டு போ, பிரைஸ் வாங்கிட்டு போ.
அலங்காநல்லூர் ஆர்டிபி கோவிந்தராஜ் மாடுப்பா. அழகு பாப்பி சொல்லுங்க சூப்பர் மாடியா.
கொடுத்து விடு.
பரிசு கொடு, பரிசு
காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது.
போட்டு விடு பாய், பிரைஸ போட்டு விடு,
பரிசுல போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா, கிளம்பு.
வில்லுசேரி அழகு பிரதர்ஸ் மாடு.
பிரைஸ போட்டு விடுங்கப்பா.
போலீஸ போட்டு விடுங்கப்பா.
ஒரு ஆள் படி.
போட்டு விடு, போட்டு விடு,
சீக்கிரம் கட் பண்ணி விடு, சீக்கிரம் கட் பண்ணி விடு.
போட்டு விடு தம்பி, போட்டு விடியா, போட்டு விடியா, போட்டு விடியா, போட்டு விடுப்பா, போட்டு விடுப்பா.
வேகம் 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 போட்டு விடு, போட்டு விடுங்க. குலச்சது சூப்பர். ஆ, காலை வெற்றி பெற்றது.
கோயில் மாடு நூறு பேர் வரியா?
திருவிழான்பட்டி பாண்டி மாடு. குருநாதர் பாண்டி மாடு.
வேகமா அவுத்து விடுப்பா, காளைய வேகமா அவுத்து விடுங்க.
மாட்டு உரிமையாளர் மாட்டுக்கிட்டு இருந்தா பரிசு வழங்கப்பட மாட்டது.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் சைக்கிள்.
தள்ளி போங்க, மாட்டு உரிமையாளர் தள்ளி போங்க.
காலை உரிமையாளர்
வெளியே போங்க, போங்க.
திருவிழான்பட்டி திருவிழான்பட்டி பாண்டி மாடு. காவிரி ஸ்டீல் சொல்ல ஒரு சைக்கிள்.
அண்ணே, கொஞ்சம் பணியை பணியில கொஞ்சம் செக் பண்ணி சார்.
புடிப்பா, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடிப்பா, ஒரு ஆள் புடிப்பா, ஒரு ஆள் புடி, ஒரு
ஒரு ஆள் புடி,
நீ ஒருத்தர்
ஆள் புடி.
ஒரு ஆள்.
பிடிக்கணும், ஒருத்தர் பிடிக்கணும்.
அப்படின்னா சூப்பரா தம்பி, சூப்பரா தம்பி. வீரன் வெற்றி பெற்றார்.
வீரர் வெற்றி பெற்றார்.
அண்ணே, வெங்கடேசனே,
கடைசி சுற்று, யாரோ ஒரு ஆள்
தஞ்சை மாவட்டம்
இந்த மாடு
பிடிங்கப்பா.
புதுப்பட்டி முத்துக்கடமாய் மாடு.
வீரருக்கு ஒரு சைக்கிள் கொடுத்துருப்பா.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
வெங்கடேசனே,
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
வெங்கடேசனே,
ஆஹா, காலை வெற்றி பெற்றது.
மாடு அவுத்து மாடு அவுத்து போயிடுச்சு, மாடு போயிடுச்சு, அவுத்து விடு, மாடு போயிடுச்சு, அவுத்து விடுங்க.
மாத்தி மாத்தி உள்ள நிக்குது.
வேகமா வேகமா.
சார் வேற பணியர் போட்டு உள்ள நிக்கிறாங்களா? யார் சொல்றா?
சார், பணியை செக் பண்ணுங்க சார்.
எத்தனை நம்பர் சொல்லுங்க, அவங்களை வெளியே பிடிச்சிருங்க. இந்த நூத்தி ஐம்பத்தி மூணு யாரியா?
வாடிப்பட்டி வாடிப்பட்டி மணிகண்டன் மாடு.
நூத்தி ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி ஒன்பதுலாம்
வாடிப்பட்டி மரக்கான் மாடு.
மாட்டு உரிமையாளர் வெளியே போய், மாட்டு உரிமையாளர் வெளியே போப்பா தம்பி.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் சைக்கிள்.
மாட்டு உரிமையாளர் வெளியே போ.
ஒரு ஆள் பிடிப்பா தம்பி, கொம்ப பிடிக்க கூடாது தம்பி, கொம்ப பிடிக்க கூடாது. சூப்பர் சூப்பர் சூப்பரா தம்பி. வீரன் வெடியம் சின்னப்பட்டி முத்தாரம்மன்
காலை அவுத்து விடுப்பா,
அவங்க யாருன்னு பார்த்து அவங்கள வெளியே போக சொல்லுங்க.
மாடு.
சொல்லிடுங்க. அவங்க யாருன்னு பார்த்து கமிட்டியில கீழே உட்காந்துருக்காங்களா அவங்கள சொல்லுங்க, வெளியே போக சொல்லுங்க.
காலை வெற்றி பெற்றது.
நேரம் ஆயிடுச்சு.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
எங்கன
முன்னூத்தி
முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது.
ஆர்டிஓ ஆலாத்தூர் ராஜா பணங்காணி மாடு. ஆலாத்தூர் ராஜா பணங்காடி மாடு. பாப்பி சொல்ல ஒரு மெத்த. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி.
ஆலாத்தூர் மாளிகை மாண்புமிகு வணிக வரித்துறை
அவுத்து விடுங்க.
ஒரு ஆள் சூப்பர் சூப்பர்.
அமைச்சர் அவர்களால் வழங்கப்படும் ஒரு தங்க ஒரு சைக்கிள் பரிசு.
அழகுடா அழகுடா அழகுடா. வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான்.
சைக்கிள்
தர்சன் மாடு, திருச்செங்கோடு தர்சன் மாடு.
மாட்டு உரிமையாளர் விளைவிக்க, மாட்டு உரிமையாளர் விளைவிக்கங்க.
தம்பி காலை உரிமையாளர் இந்த பக்கம் போங்க. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்களால் வழங்கப்படும் ஒரு சைக்கிள் பரிசு.
ஏக்கிலோ
சைக்கிள் பரிசுப்பா.
இந்த காளைக்கு மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்களால் வழங்கப்படும் ஒரு சைக்கிள். வேகமா கபடி வேகமா அவுத்து விடுங்கப்பா.
அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு சைக்கிள்.
இருட்டக்குள்ள.
பிடிங்கப்பா, பிடிங்கப்பா, பிடிப்பா, பிடிப்பா, ஒரு ஆள் பிடி.
ஓரமா ஓரமா, ஒரு ஆளு ஒரு ஆளு ஓடி. சூப்பர்
ஏய் தம்பி, சூப்பரா சூப்பர், அழகுடா, சூப்பரா, ஒரு அழகா, ஒரு ரோடுடா, ஒரு ஆள் வந்துடா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான்.
மாடு அவுத்து விடு, மாடு அவுத்து விடுங்க.
சூப்பர் சூப்பரா.
அந்த மாடை அவுத்துங்க, அவுத்துங்க.
அருமை அருமை.
வருட மாடு மாடு உத்தமடி மாடு.
சைக்கிள் வாங்கிட்டு போ.
ஒரு ஆள் கொடுப்பா.
கொண்டு வாங்க, மாட்டு உரிமையாளர் முன்னாடி பரவாயில்ல
பாபிஸ் கொடுப்பா.
எப்பா மாடு
கொஞ்சம் வேகமா கொண்டு வாங்க மாட்டு உரிமையாளர்கள்.
கச்சகட்டி கரந்தமலை கருப்பணசாமி மாடு. மாடு சூப்பரா இருக்கு. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள். கச்சகட்டி கரந்தமலை கருப்பண மாடு.
ஆப்பா, எப்பா, இந்த மாட்டுக்கு சட்டமன்ற உறுப்பினர் சார்பா ஒரு சைக்கிள் பா.
கருப்பணசாமி மாடு. சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் சார்பாக ஒரு சைக்கிள் பா.
உறுப்பினர் சார்பா இந்த சைக்கிள்.
சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு.
அவர் யார்பா? காலையின் உரிமையாளர் கச்சேரி.
சோழனா சட்டமன்ற
ஏய்
கச்சகட்டி கச்சகட்டி மாட்டுக்கு சோழவந்தான் உறுப்பினர் போய் வாங்கிங்க.
சைக்கிள்.
ஏய்,
ஆஹா, குறைவு. டேய் டேய் டேய்
வடக்கு மாசி
இது யார்பா?
தம்பி,
பரிசு நபர்.
இப்ப தாண்டா வாங்கினாங்க. வடக்கு மாசி மேது சூப்பரா சூப்பரா.
சூப்பர் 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 சூப்பர்.
வீரன் வெற்றி பெற்றார். வீரன் வெற்றி பெற்றார்.
ஆமா, தூக்கு பாய், தூக்கிட்டு வாப்பா அவனை. ஒருத்தர் இல்லையா? ஓடியா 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 ஓடியா.
வெள்ளியங்குன்றம் அழகாபுரி இளங்கோ மாடு. வெள்ளியங்குன்றம் அழகாபுரி இளங்கோ மாடு. காலை ஒரு சைக்கிள்
இந்த காலை எப்பா, இந்த காலை உரிமையாளர் பேரையும் ஊரையும் மட்டும் சொல்லுங்க, வேகமா சொல்லுங்க.
அண்ணே, ஒரு தடவை நம்பர் மணியை செக் பண்ண சொல்லுங்க.
முடியுமா?
மணியை நம்பர் செக் பண்ண சொல்லுங்க சார். கொஞ்சம் நம்பர் செக் பண்ணுங்க சார்.
சீக்கிரமா சீக்கிரம் விளையாட்டுக்குமா. ஏய் சீக்கிரம் விளையாடுமா, டைம் தான். சீக்கிரம் கிளம்புமா. ஏய் வேகமா கட் பண்ணி விடுங்க. வெள்ளியங்குன்றம் அழகாபுரி மாடுப்பா. மாண்பு அமைச்சர்கள் ஒரு சைக்கிள் பாருங்க மாட்டுக்கு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள்.
சைக்கிள் சைக்கிள்.
பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி.
இந்த சிறந்த மாடுபிடி வீரருக்கு
பொங்கல் வாழ்த்துக்கள். வா, மாடுகார் பரிசு.
மதுரை மாவட்டம் செம்பியனேந்தல் செம்பியனேந்தல் சாமி மாடு.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படும் ஒரு முதல் பரிசாக கார் வழங்கப்படுகிறது. சிறந்த காளைக்கு
ஆபீஸ் ஒரு மெத்த காலை
ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர்.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர்
வெற்றி பெற்றது.
சண்டை போடாதீங்க அங்க, சண்டை போடாதீங்க அங்க.
அவர்களால் ஒரு டிராக்டர் முதல் பரிசாக வழங்கப்படுகிறது.
பதினஞ்சா என்ன அறுபத்தி அஞ்சா அந்த நம்பரு? அவரை
எப்பா சண்டை போட்டீங்கன்னா வெளியே அனுப்பிடுவோம். சண்டை போடாதீங்க.
மதுரை மாவட்டம்
சண்டை
அந்த வாடியில இருக்கக்கூடிய வீரர்களுடைய கவனத்துக்கு அறுபத்தி அஞ்சு
கீழக்குருக்குடி மனோஜ் ஜெயக்குமார் மாடு. பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்த.
சார், விழா கமிட்டி, விழா கமிட்டி,
அறுபத்தி அஞ்சு சண்டை போட்டீங்கன்னா வெளியே அனுப்பிடுவோம்.
விழா கமிட்டி
இப்ப சண்டை போடாம வெளியே போப்பா.
அறுபத்தி அஞ்சு.
நானூத்தி ஒண்ணு லிஸ்ட்ல இல்ல, அவன் இருக்கான் உள்ள. நானூத்தி ஒண்ணு அவன் லிஸ்ட்ல இருக்கான்.
மாட்டுக்க வெளியே வா, வெள்ள சட்டை மாட்டுக்க வெளியே வா, வெளியே வா.
நானூத்தி ஒண்ணு நானூத்தி ஒண்ணு நானூத்தி ஒண்ணு வெளியில வர சொல்லுங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க.
நானூத்தி ஒண்ணு இருக்காங்க, அவன் லிஸ்ட்லயே இல்ல.
நானத்தோட வெளியேத்துக்குப்பா. என்னன்னு கேட்டுங்க. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. காலை வெற்றி பெற்றது.
நானூத்தி ஒண்ணு நீயா வெளியே வரியா தம்பி?
இது என்ன அடுத்த மாடு வெள்ளாளப்பட்டி சதீஷ் மாடு.
நானூத்தி ஒண்ணு தம்பி, நானூத்தி ஒண்ணு
பாப்பி சொலங்கும்
நானூத்தி ஒண்ணு வெளியில அனுப்புங்க போலீஸ்.
நானூத்தி ஒண்ணு வெளியில வாயா.
பாப்பி சொலங்கும் ஒரு மெத்த பாருங்க, வர மாட்டேங்குது. வெள்ளாளப்பட்டி சதீஷ் மாடு.
சார் கொஞ்சம் நிப்பாட்டுங்க சார்.
இல்ல இப்ப வெளியே வரும்போது கொடுத்துக்கலாம்.
கமிட்டி நானூத்தி ஒண்ணு வெளியேத்துங்க.
சீக்கிரம்பா.
அவன் லிஸ்ட்லயே இல்ல.
ஏ சீக்கிரம் கட் பண்ணி விடுங்கப்பா.
நானூத்தி ஒண்ணு செலக்ட் ஆகல, அவர் உள்ள நிக்கிறாரு, அவரை வெளியேத்துங்க.
வேகமா அனுப்புங்கப்பா, வேகமா.
நானூத்தி ஒண்ணு பனியன் சொல்லுங்க, பனியன் கலர் சொல்லுங்க,
வெள்ளாம்பட்டி மாடு
நானூத்தி ஒண்ணு பணிகள் வெளியேறுங்க.
பனியன் கலர் சொல்லுங்க, பனியன் கலர்.
காலை வெற்றி பெற்றது.
ஏ புளு கலர்.
நானூத்தி ஒண்ணு வெளியேத்துங்க.
ஆ ஓரத்து புளு கலர், புளு கலர் பனியன்.
நானூத்தி ஒண்ணு வெளியேத்துங்க.
கடைசி கடைசி
மாடை அவுத்துட்டு தானே இருக்காங்க.
சீக்கிரம் சீக்கிரம் போ.
மாடை வேகமா அவருங்கப்பா.
மாடு வர சீக்கிரம் சீக்கிரம் மாடு அவுத்து விடுங்க, சீக்கிரம் அவுத்து விடுங்க.
மதுரை மாவட்டம் கல்லணை சுல்லான் மாடுப்பா. பாப்பி சொல்லம் மெத்தப்பா. கல்லணை சுல்லான் காளை.
பாப்பி உலகம் மெத்த இந்த மாட்டுக்கு ஒரு ஆள் புடி.
எப்பா வேகமா அவருங்க. அண்ணே கம்பி அமைச்சர் அங்க வந்துட்டாரு.
கொஞ்சம் வேகமா அனுப்புங்க.
சரச்சரா அவுத்துங்க.
ஏய் இப்ப வேகத்தை கட்டுப்பா, கட் பண்ணுங்கப்பா.
சடக்குன்னு படுத்துறீங்கல்ல, வேகமா அவருங்க.
வேகமா அனுப்புப்பா, வேகமா கட்டுப்பா. ஏய் சீக்கிரம் அனுப்புப்பா.
அப்பதானே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சிறந்த மாடுபிடி வீரருக்கான முதல் பரிசை தட்டிச்சென்ற வீரரும் அவர் வேலை வாய்ப்புல முக்கியத்துவமா வழங்க உத்தரவிட்டிருக்கிறார்.
ஏய் எப்பா சீக்கிரம் கட் பண்ணி விடுங்கப்பா.
அந்த உத்தரவை உடனடியாக அமல்படுத்த மாண்புமிகு வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள் அவர்களுக்கும் இந்த வீரர்கள் சார்பாக
ஏய் ஒண்ணுக்கு ரெண்டு அருவா வச்சு வெட்டிக்கிட்டு இருக்குப்பா. என்னப்பா பண்றீங்க?
மாடை அவுத்து விடுப்பா, மாடை அவுத்து விடுங்க.
ஒன்னா வச்சு பண்றீங்க.
மாடு
பிடிப்பா, ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா, தயவு செய்து ஒரு ஆள் பிடி. சூப்பரா சூப்பரா சூப்பரா. வீரன் வெற்றி பெற்றார்.
காளைக்கு பரிசு இல்லை, காளைக்கு பரிசு இல்லை.
ஏய்,
எப்பா அந்த அடிச்சு அடிச்சு சார். வேட்டுங்க வேட்டுங்க சார், போடுங்க சார்.
அடிய போடுங்க, அடி போடுங்க சார், அடிய போடுங்க சார், அடிய போடுங்க சார்.
அடுங்க சார், அவனே கொடுத்து
என்ன அப்படி திருட்டு போயிருங்க. இந்த மாட்டுக்கு பரிசு இல்ல.
நீங்க
இந்த போலீஸ் வெஹிக்கிள் கொஞ்சம் முன்னாடி மூவ் பண்ணுங்க. அந்த பசங்களை எல்லாம் வெளியேத்துங்க.
திருப்பரங்குன்றம் திருமால் மாடு
போலீஸ் வெஹிக்கிள் கொஞ்சம் மூவ் பண்ணுங்க முன்னாடி.
காலை வெற்றி பெற்றது.
போலீஸ்
அனுப்பானடி வீர தமிழச்சி திவ்ய தர்சினி காலை.
போலீஸ் வெஹிக்கிள் இங்க இருக்க ஒரு தெரியுதா? இங்க கொஞ்சம் மூவ் பண்ணிட்டு அந்த பசங்களை எல்லாம் கொஞ்சம்
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு கிராம் தங்கம்.
வண்டி முன்னாடி எடுங்கப்பா. போலீஸ் வெஹிக்கிள் அந்த பசங்களை எல்லாம் வெளியே போக சொல்லுங்க.
பிடிச்ச தங்கம் பிடிமா.
அங்கே போயிட்டு தடுத்துறாங்க எல்லாமே மாடுகள்லாம்.
காலை வெற்றி பெற்றது. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அவர்களிடம் தங்க நாணயத்தை வழங்கிக்கப்பா.
ஒழுங்கா போற மாடுகள் எல்லாம் தடுத்துறாங்க, போகாத.
எப்பா மாட்டின் உரிமையாளர் அது.
அங்கே பேரிகேடிங் ஏறி இருக்கிற பசங்கள் எல்லாம் வெளியே அனுப்புங்க.
தம்பி ஒரு ஆள் பிடிச்சதான் பரிசு. அரியமலை கருப்பு மாடு.
போலீஸ் வெஹிக்கிள் டிரைவர் ஓட்டுப்பா, முன்னாடி போப்பா.
காவ- காவல்துறையினர் காவல்துறையினர் தயவு செய்து அந்த கூட்டத்தை கலைச்சு விடுங்க.
அவர்கள் எல்லாம் வெளியே ஏத்துங்க. அங்க.
இருப்பா இந்த மாட்டை இந்த கடைசி மாடு பாரு. இந்த சுற்றுலா இரு கொண்டப்பா. இந்த மாட்டோட இந்த மாட்டோட இறுதி இந்த மாட்டு வந்து நம்ம சுற்றுக்கு இறுதிப்பா. குட்டி அழகர் பிரதர்ஸ் மாடு. சமயநல்லூர் குட்டி அழகர் பிரதர் மாடு. விட்டுருப்பா. பாப்பி சொல்ல ஒரு மெத்த பாதிக்கு. இந்த சுற்றோட வந்து அடுத்தது இறுதி கட்ட சுற்றுக்கு ரெடி ஆயிக்குங்க. இறுதி கட்ட சுற்றுக்கு ரெடி ஆயிக்குங்க. அலங்காநல்லூர்ல வந்து கிளைமாக்ஸ் வந்துட்டு இருக்கு.
இறுதி சுற்று ஆரம்பிக்க போது இந்த சமயநல்லூர் குட்டி அழகர் பிரதர்ஸ் மாடுக்கு பாப்பி சுழங்கு ஒரு மெத்தை. சீக்கிரம் அனுப்புப்பா. அடுத்த சுற்றுக்கான வீரர்களை வந்து தற்பொழுது அறிவிப்பார்கள். சூரக்குளம் மகாலிங்கம் காலை, சூரக்குளம் மகாலிங்கம் காலை, போப்பி சுழங்கர் மெத்த. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ரெண்டு பேரும் வெயிட் பண்றீங்க.
ஒருத்தர் ஒருத்தர்
காலை அவுத்து விடு, காலை அவுத்து விடு, காலை அவுத்து விடுங்க.
காலை வெற்றி பெற்றது.
காலை அவுக்கலாம்ப்பா, லேட் பண்ணாத.
வே வேகமா அவருங்க,
Slip slip slip. Madurai மாவட்டம் ஆண்டாள் கொட்டாரம் ஆசை மணி மாடு.
விரைவா காலை அவுத்து விடுங்க,
வேகமா அவுக்கணும்.
விரைவா காலை அவுத்து விடுங்க.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
தம்பி பெரவாடியில கொஞ்சம் சுள்ளுன்னு நில்லுங்க.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் இந்த மாட்டுக்கு. மாட்டப்படி ஒருத்தர் படி ஒருத்தர் ஒருத்தர் விறுவிறுப்பா போகுது.
சீக்கிரம் சீக்கிரம் அனுப்புவா. ஒரு ஆள், ஒரு ஆளு, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
இந்த
சூப்பர் சூப்பர்.
சூப்பர்.
ஒருத்தர்
சுற்றில் வெற்றி பெறும் முதல் பரிசு பெறும் வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கப்படும் ஒரு கார் பரிசு முதல் பரிசு அளிக்கப்படுகிறது.
அதே மாதிரி வீரர் வெற்றி, வீரர் வெற்றி, வீரர் வெற்றி.
சிறந்த காளைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படும் ஒரு டிராக்டர் பரிசு
கள்ளந்திரி, கள்ளந்திரி கிராம மாடு,
காலை அவுத்து விடுப்பா, காலை அவுத்து விடுங்க,
அளிக்கப்படுகிறது. சிறந்த காளையை பிடிக்கும் வீரர்களுக்கு மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்களால் தங்க நாணயம் மற்றும் சைக்கிள் வழங்கப்படுகிறது.
கல் கள்ளந்திரி மாடு. பாப்பி செலவு மத்தா. கள்ளந்திரி மாடு.
பாப்பி வழங்கும் ஒரு மெத்தை.
காலை அவுத்து விடுங்க,
இரண்டாம் பரிசாக இருசக்கர வாகனங்கள் வழங்கப்படுகின்றன.
ஒரு ஆளு. காலை வெற்றி பெற்றது.
இருசக்கர வாகனம்
விறுவிறுப்பா போய்கிட்டு இருக்காங்க சொல்லிக்கிட்டு எல்லாரும் கொஞ்சம் சுறுசுறுப்பா இருங்க.
வேகமா அவுத்து விடுங்கப்பா, காலை அவுத்து
வேகமா அவருங்கப்பா,
திருச்சி மாவட்டம்
விடுங்கப்பா,
பிறவாடியில நிக்கிறவங்க கொஞ்சம் சூரியன் அவுத்து விடுங்க.
சாத்தனூர் மாடு, திருச்சி மாவட்டம் சாத்தனூர் மாடு.
நம்ம அதே கொஞ்சம் பாருங்க.
காவேரி சீல் சொல்லுங்க ஒரு சைக்கிள்.
கமிட்டி சைக்கிள் சைக்கிள்
காலை அவுத்து விடுங்க, காலை அவுத்து விடுங்க. இப்ப லேட் பண்ணாதீங்க,
ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்கப்பா. கொஞ்சம் வேகமா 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 மாட்டை கழட்டுங்க. ஒரு ஆளு. சூப்பர் தம்பி, சூப்பர். அல்ல, காலை வெற்றி பெற்றது.
இந்த காளை வெற்றி பெற்றது. இந்த காளையின் உரிமையாளருக்கு
பரவாயில்ல இருக்க மாடுகளை மாட்டு உரிமையாளர்கள் சீக்கிரம் கொண்டு வாங்க.
பாலமேடு, பாலமேடு வடக்கு தெரு செல்லத்துரை மாடு.
வேகமா அவுத்து விடுங்கப்பா, காலை அவுத்து விடுங்கப்பா.
பாலமேடு வடக்கு தெரு வெள்ளை மாடு. பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்த.
பெரவாடி இருக்கும்.
பாலமேடு வடக்கு தெரு மாடு.
சைக்கிளை போட்டு விடுங்கப்பா.
ஒரு ஆள் பிடிப்பா.
சைக்கிள் மாண்பு அமைச்சர் சைக்கிள் போட்டு விடுங்க.
காலை வெற்றி பெற்றது.
ஏய் பரவாயில்ல இருக்க மாடுகளை மாட்டு உரிமையாளர் சர சர கொண்டு வாங்க. விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு ஜல்லிக்கட்டு.
எப்பா மாட்டை அவுத்து விடுங்கப்பா,
சீக்கிரமா சீக்கிரமா
சூப்பரா போயிட்டு இருக்கு. போதும், அனல் பறக்குது உள்ள.
வேகமா வேகமா அவுத்து விடுங்க மாடை,
சீக்கிரமா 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 வேகமா வேகமா மாடை கழட்டுங்க. ஏய், அதிகமான மாடு இருக்கு, சீக்கிரம் கழட்டு. காட்ட தர, கேட்ட தரப்பா, சீக்கிரம் கேட்ட தரப்பா.
அவுத்து விடுங்கப்பா. மாடு
காலத்துரு செங்கோட்டை, செங்கோட்டை கருப்பணசாமி மாடு.
மாடு வேகமா அவுத்து விடுங்க.
வேகமா அனுப்புப்பா. பாப்பி சொல்லுங்க மெத்த.
தம்பி கொஞ்சம் சீக்கிரம் கமிட்டி.